தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 6வது சங்கீதம் வசனம் 9. கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த கால வேளையில ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் சுவாமி, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை வணங்குகிறோம் ஆண்டவரே. அப்பா கர்த்தர் இந்த ஜெப வேளையில எங்கள் மத்தியில நீங்க இறங்கி வந்திருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, எங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொண்டவராய், எங்கள் விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் செவி கொடுத்தவராய் ஆண்டவரே, இந்த நாள்ல எங்கள் மத்தியில ஒவ்வொருவர் மத்தியில இறங்கி வந்திருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் நீண்ட நாட்களாய் ஜெபித்து கொண்டிருக்கிற விண்ணப்பங்களின் சத்தத்தை ஆண்டவரே நீர் கேட்டபடினால் நன்றி ஆண்டவரே. அன்னாளுடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டீங்க ஆண்டவரே, தாவீதோட விண்ணப்பத்தை நீங்க கேட்டீங்க சுவாமி. அந்த தேவன் இன்றைக்கு ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தங்களுடைய காரியத்துக்காக ஆண்டவரே, பிள்ளைகளுடைய காரியத்துக்காக ஆண்டவரே, தங்களுடைய படிப்புக்காக, வேலைக்காக ஆண்டவரே, வியாபாரத்துக்காக, ஊழியத்தின் காரியங்களுக்காக, திருமணத்துக்காக ஆண்டவரே, கற்பத்தின் கனிக்காக ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்கிற ஜெபங்கள் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல பிரதியா ஏற்றுக்கொள்ளப்படுகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் அந்த ஜெபத்தை நீர் ஏற்று அங்கீகரித்தபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய சத்தத்தை கேட்டு உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் மறு உத்தரவு அருளி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, இன்றைக்கு துக்கத்தோடு உம்முடைய பிள்ளைகள் இருக்கக்கூடாது ஆண்டவரே, விசுவாசத்தோடு ஆண்டவரே காணப்பட கர்த்தருடைய சமூகத்திலிருந்து பெற்றுக்கொண்டோம் என்கிற நம்பிக்கையோடு ஆண்டவரே இன்றைக்கு தேவ சமூகத்துல காத்திருக்கும் பொழுது கர்த்தர் எங்களுக்கு அப்படியே நீங்க செய்கிற தேவனாய் இருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். அன்னாளின் விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவரே அன்னாளுக்கு கற்பத்தின் கனியை கொடுத்தது போல இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் என்ன நன்மை கேட்கிறார்களோ ஆண்டவரே அதை நீர் அப்படியே அருளி செய்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு நன்றி. ரட்சிப்பு காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ரட்சிப்பை தாங்க ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு திருமணத்தை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுக்கிறபடினால் நன்றி. கற்பத்தின் கனியை கர்த்தர் கொடுக்கிறபடினால் நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ந்து களிகூர கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.